அனைவருக்கும் வணக்கம். மருத்துவமனையில் படுக்கையில் கண்களை மூடி படுத்திருந்த நான் ஓசை கேட்டு கண்களை திறந்தேன். வந்துட்டீங்களா என்று என் கணவரிடம் என்னால் தெளிவாக பேச முடியாமல் மெல்லிய குரலில் பேச மட்டுமே என்னால் முடிந்தது. உடலை அசைக்க முடியவில்லை. கர்ப்பப்பை அகற்றப்பட்டதால் அடி வயிற்றில் சொல்ல முடியாத ஒரு வலியை அனுபவித்து கொண்டிருந்தேன். இப்போ வலி எப்படி இருக்கு என்றவாறே மருந்து மாத்திரைகள் இருந்த அந்த பாலித்தீன் கவரை மேஜை மீது வைத்தார் என் கணவர். ம், முன்னாடி இருந்த வலிக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க என்று கூறிய என்னை மெல்ல அணைத்து எழுப்பி சாய்த்து சாய்ந்த நிலையில் உட்கார வைத்து ஆப்பிள் ஜூஸை குடிக்க வைத்தார். கொஞ்சம் தெம்பாக இருந்தது. மருந்து, மாத்திரை, ஊசி, ட்ரிப்ஸ் என எல்லாமும் என்னை போட்டு வாட்டி வதைத்ததில் எப்படா வீட்டுக்கு போவோம்னு இருக்குங்க என்று என் கணவனிடம் கேட்டேன். ம், போயிடலாம் போயிடலாம் என்று ஏதோ யோசனையுடன் கணவர் கூறினார். எழுந்து நல்லபடியாக நடமாடி வேலை செய்ய ரெண்டு மாசமாவது ஆகும். அது வரைக்கும் வேலை செய்ய சமைக்க என்ன பண்ணுறது என்று கேட்டேன். அதான் உன் மக திவ்யா வந்திருக்கிறதா சொல்லியிருக்கால்ல. அதே நேரம் அவரின் மொபைல் ஃபோனும் சினுங்கியது. யாருங்க, திவ்யாவா? நான் கேட்டதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் தன்னுடைய மொபைல் ஃபோனை எடுத்துக்கொண்டு வெளியே போனார். சில நிமிடங்களிலேயே திரும்பி வந்தவரின் முகத்தில் இதுவரை இல்லாத ஒரு அமைதி. யாருங்க ஃபோனில்? ஆ, உன் தங்க சுந்தரி. சுந்தரியா? எனக்குள் ஏற்பட்ட அதிர்ச்சி குரலிலும் வெளிப்பட்டது. ஆமாம், மௌனமாக முடங்கினார். செத்தாலும் என் முகத்தில் முழிக்க மாட்டேன்னு சொன்னா சுந்தரியா ஃபோன் செஞ்சிருக்கா? என்ன சொன்னா என்று கேட்டேன். நீ ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்குன்னு உன் தம்பி சொல்லியிருப்பான் போல, அதான் உன்னை பார்க்க வரேன்னு சொன்னான் என்றார் என் கணவர். ஒப்புக்காக விசாரிக்க ஃபோன் செய்திருப்பாள் என்று நினைத்தால் பார்க்க வருகிறாள் என்றதுமே என்னால் நம்ப முடியவில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வு மனதிற்குள் விரிந்து கொண்டே இருந்தது. உறங்கவும் வழி தெரியாமல் இருக்கவும் நர்ஸ் வந்து ஊசி போட்டு போன பிறகும் கூட தூக்கமே வரவில்லை. என் வலிதான் கூடியது. உடல் வலி அல்ல, மனவலி. என் மகளான திவ்யாவிற்கு கல்யாணம் கூடி வந்த சமயம். நல்ல இடம், அரசு உத்தியோக மாப்பிள்ளை. கடனை உடனே வாங்கி கல்யாணத்தை முடிச்சு விடலாம் என எல்லோரும் சொல்ல மனதிலும் அதுவே சரியெனவும் பட்டது. ஜெ ஜெய்ப்பூரில் இருக்கும் தங்கையிடம் ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கேட்கலாம் என கணவரிடம் சொன்னேன். ஜெய்ப்பூரில் ஒரு நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருக்கிறார் தங்கையுடைய கணவர். அவளின் ஒரே மகள் தற்போது மருத்துவம் படிக்கிறாள். நான் என் தங்கையிடம் இரண்டு லட்ச ரூபாய் கடன் கேட்டேன். அப்போது அவளோ, என்னுடைய மகள் படிக்கிறது சாதாரண படிப்பு இல்லை, தனியார் கல்லூரியில் மருத்துவம் படிக்கிறா, பணம் ரொம்ப செலவாகுது, எங்களாலேயே சமாளிக்க முடியாமல் நாங்களே லோன் போட்டு தான் படிக்க வைக்கிறோம், இந்த நிலையில் என்னால் உதவ முடியாதுன்னு தோணுது என்று கூறிவிட்டாள் என் தங்கையான சுந்தரி.
எனக்கு வந்த ஆத்திரத்திற்கு அளவே இல்லை. கூட பிறந்த அக்காவுக்கு இந்த சமயத்தில் உதவி செய்யலைன்னா அப்புறம் என்ன அக்கா தங்க உறவு வேண்டியிருக்கு. ஆத்திரத்தில் நிச்சயதார்த்தத்துக்கு கூட அவளுக்கு நான் சொல்லவில்லை. சித்தி சித்தி என்ற மகளிடம் இனிமே அவகிட்ட நீ பேசவே கூடாது என அவளையும் கண்டித்தேன். திருமணத்திற்கு கூட ஒப்புக்காக பத்திரிகையை அனுப்பி வைத்தேன். இதோ பார், அவங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ, அவ பொண்ணு டாக்டருக்கு படிக்குது, எவ்வளவோ செலவு இருக்கும், அவ எப்படி உன்னால் உனக்கு உதவ முடியும், இதுக்கு போய் நீ ஆத்திரப்படாத, தப்பு என என்னுடைய தம்பியும் என்னை திட்டினான். அதற்கு நானோ போடா உன் வேலையை பார்த்துக்கிட்டு என்று தம்பியை திட்டி அனுப்பினேன். ஒப்புக்காக பத்திரிகை வைத்தாலும் திருமணத்திற்கு வந்த சுந்தரி மேடை ஏறி என் மகளான திவ்யாவிற்கு ஆசையாக மோதிரமும் போட்டாள். அந்த நிமிடமே நான் ஆவேசமாக சென்று திவ்யாவின் விரலில் இருந்த மோதிரத்தை கழற்றி, இந்தாடி உன் மோதிரம், என் பொண்ணுக்கு நீ இதை போட்டு தான் அவ வீட்டில் போய் வாழணும்னு தலையெழுத்து இல்லை, வந்துட்டா அரை பவுன் மோதிரத்தை தூக்க முடியாமல் தூக்கிட்டு எடுத்துக்கிட்டு போடி என அவள் போட்ட மோதிரத்தை அவள் கையிலேயே திணித்த போது சுந்தரி அந்த இடத்திலேயே கூனை கொறியும் போனாள். திருமண மேடை அருகிலிருந்த அத்தனை உறவுகளுமே இதை பார்த்து அதிர்ச்சியுடன் நின்றனர். அவமானம் தாளாத என் தங்கையான சுந்தரியோ கண்ணீர் பொங்க சாப்பிடாமலேயே மண்டபத்தை விட்டு வெளியேறினாள். அத்தனை உறவுகளும் என்னை திட்ட அதை பற்றியெல்லாம் நான் கொஞ்சமும் கவலைப்படவில்லை. அவளை அவமானப்படுத்தியதில் உள்ளுக்குள் எனக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அன்றுதான் எனக்கு நிம்மதியான தூக்கமே வந்தது. ஆனால் அந்த அவமானத்தால் என் தங்கையான சுந்தரி மனநிலை பெரிதும் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் தூக்கமின்றி அவஸ்தைப்பட்டதாக என் தம்பி மூலம் நான் தெரிந்து கொண்டேன். இருந்தாலும் எனக்குள் எந்த குற்ற உணர்வும் வரவில்லை. நல்ல அனுபவிக்கட்டும் என்றுதான் என் மனமும் நினைத்தது. அதன் பின் சுந்தரிக்கும் எனக்கும் பேச்சும் இல்லை. அவளை பற்றி நினைப்பதே பாவம் என்று நினைத்து அவளையும் அவளின் நினைப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கிவிட்டேன். அவளும் அதன் பின் ஊரு பக்கம் வருவதையே நிறுத்தி கொண்டாள். நீ இத்தனை அவமானப்படுத்தியும் கூட மனசு கேட்காம அவ உன்னை பார்க்க வரா பாரு என்றார் என் கணவர். இரண்டு நாட்களுக்கு பிறகு வந்தாள் என் தங்கை சுந்தரி. பல ஆண்டுகள் பார்க்காத தங்கையின் முகத்தை பார்த்ததுமே மனதில் தான் ஆடாவிட்டாலும் தசையாடும் என்பதை போன்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. என் கையை பிடித்த என் தங்கை சுந்தரி மலைமலையாக கண்ணீர் வடித்த போதும் உள்ளுக்குள் எனக்கு கண்ணீர் அருவியாக பெருக்கெடுத்தது. ஆனாலும் என்னால் எதையுமே வெளிக்காட்டி கொள்ள முடியவில்லை. இன்னும் அவள் மேல் கோபம் இருப்பதை உணரட்டும் என என் உணர்ச்சிகளை நான் அடக்கி கொண்டேன். உடல்நிலை பற்றி அவள் விசாரித்த போது கணவரும் திவ்யாவும் தான் மாறி மாறி பதில் சொல்லி கொண்டிருந்தனர். ஓரளவுக்கு உடல் தேறியிருந்தாலும் அவளிடம் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவே கண்களை மூடி வேதனையில் கஷ்டப்படுவதைப் போல நடித்து கொண்டு இருந்தேன்.
அவள் கிளம்பிய போது ஒரு வாரம் இருந்துவிட்டு போயேன் என்று சொல்ல மனம் துடித்தாலும் எனக்குள் இருந்த ஈகோ அதனை தடுத்தது. அம்மா, நீ இவ்வளவு அவமானப்படுத்தினதுக்கு வேற யாராக இருந்தாலும் நம்ம வீட்டு வாசல்ல மிதிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் சித்தியை பாரு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னதும் துடிச்சு போய் வந்து பார்த்துட்டு போறாங்க என்று உருகினாள் என் மகளான திவ்யா. ஆமாம், என்ன இருந்தாலும் அவ மனசு யாருக்கும் வராது. அக்காதானேன்னு மனசுல எதையுமே வச்சுக்காம வந்தா பாரு என என் கணவனும் சேர்ந்து உருக என் மனமும் உருகியது. ஆமாம், வந்துட்டா பெருசா. அக்காக்காரி ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்காளே, திடீர்னு போய் சேர்ந்துட்டான்னா என்ன பண்ணுறதுன்னு பார்க்க வந்திருப்பா. எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் கடைசி நேரத்தில் கூட அக்கா கறியை போய் பார்க்கலையேன்னு உறவுக்காரங்க பேசுறது அந்த பழி நம்ம மேலே வரக்கூடாதுன்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் வந்து என்னை பார்த்துட்டு போகிறா. அப்படியே என் மேலே பாசத்தில் உருகி ஓடி வரலை என்று என் கணவனிடமும் என் மகளிடமும் சொன்னேன். இதுக்கு மீறி ஏதாவது சொன்னால் நான் திட்டுவேன் என என் மகளான திவ்யாவும் கணவரும் அதற்கு மேல் என்னிடம் என் தங்கை பற்றி எதுவும் பேசவில்லை. சுந்தரி வந்து போனதை பற்றி கேள்விப்பட்டு விசாரித்த என் சொந்த பந்தங்களிடமும் இதையே தான் நானும் சொன்னேன். இப்படியே ஒரு வாரம் சென்றது. எழுந்து என் வேலைகளை பார்க்க துவங்கிய போது சுந்தரியிடமிருந்து மறுபடியும் ஒரு ஃபோன் வந்தது. உடம்பு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்க, சுந்தரி ஃபோன் பண்ணுறா போல இருக்கு, நல்ல விதமாக பேசு, ஏடா கூடமா எதையாவது பேசிடாத என மிரட்டி மொபைல் ஃபோனை என்னிடம் நீட்டினார் என் கணவர். வாங்கி நானும் ஹலோ என்றதுமே அவளது கணவர் அண்ணி என்று கொழுந்தனின் குரல் கேட்டது. என்ன என்று கடுகடுப்புடன் கேட்டேன். அண்ணி, உங்கள் தங்கச்சி சுந்தரி நம்மளை விட்டுட்டு போயிட்டா அண்ணி என்று தகவலை கேட்டதுமே அந்த ஒரு நிமிடம் என் உயிரே போனது போல ஆடி போய்விட்டேன். ஐயோ, எப்படி என நான் கதறினேன். அவளுக்கு இரண்டு வருஷமாவே இரத்த புற்றுநோய் இருந்தது. அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தா. கடைசி நிலை. சொன்னா நீங்கள் எல்லாம் தாங்கிக்க மாட்டீங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமும் வாங்கிட்டா. அதனால தான் நான் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லலை. கொஞ்ச நாளில் இறந்துடுவோம்னு உங்கள் முகத்தை கடைசியாக பார்த்துடணும்னு துடிச்சிட்டு இருந்தா. செத்த பிறகு அவளோட ஆத்மா சாந்தி அடையணும் தான் உங்களை பார்க்க நான் அவளை அனுப்பி வச்சேன். வம்பு வம்பு சண்டைன்னு பேசாமல் போய் சேர்ந்திருந்தானா கூட பிறந்த அக்கா கூட கடைசி வரைக்கும் பேசாமலே போயிட்டோம்னு அவ ஆத்மா துடிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ உங்களை பார்த்துட்டு வந்ததால் அது சாந்தி அடைஞ்சிருக்கும். பாடியை ஊருக்கு தான் கொண்டு வரோம், உங்கள் பக்கம் சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க என்று அழுகையுடன் இணைப்பை துண்டித்தார். தான் செத்து போயிட்டா உறவுகள் பழி சொல்லுமேனு தான் பார்க்க வந்தா என என் குரலை எனக்கு மீண்டும் ஒலிக்க, இல்லை தான் செத்து போயிடுவோன்னு தான் என்னை கடைசியாக பார்க்க வந்திருக்கா என பெரிதாக சொல்லி கதறி அழுதேன். தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பதைப் போல என் ஆணவம் எல்லாம் சுந்தரியை நினைத்து கண்ணீராக அழிந்து கொண்டிருந்தது.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.